அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இங்கு நன்மை எதிர்பார்த்து ஒன்று குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாமெல்லாம் கடந்த காலமாக மறுமையில் மனிதனுடைய நிலையை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். மனிதன் எப்படியெல்லாம் நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் நிறுத்தப்படுவான், எப்படியெல்லாம் விசாரிக்கப்படுவான் என்றெல்லாம் நாம் எல்லாம் பார்த்து வந்தோம். அந்த அடிப்படையில் இன்னும் சில விசாரணைகள், இன்னும் சில சம்பவங்கள் எல்லாம் நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் நடக்க இருக்கிறது. அதுதான் இறைவன் ஒரு திராசை ஏற்பாடு செய்து, மீசான் திராஸ் எனக்கூடிய ஒரு திராஸ், அதில் நம்முடைய நன்மைகள் தீமைகளை எல்லாம் இறைவன் எடை போட்டு பார்ப்பான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தராசை போன்று அந்த தராசு இருக்காது. இந்த உலகத்துல கடைக்கு போயிருப்போம், எடை போட்டு தாங்க, பூண்டு ஒரு கிலோ தாங்க, தக்காளி ஒரு கிலோ தாங்கன்னு சொன்னா அதுல கூடுதல் குறைவு இருக்கதான் செய்யும். அப்படி ஏமாற்ற கூட செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா இறைவன் நாளை மறுமையில் நமக்காக வைத்திருக்கக்கூடிய மீசான் தராசில் இறைவன் ஒருபோதும் நமக்கு அநியாயம் செய்ய மாட்டான். நாம நன்மை செய்தால் நன்மையுடைய எடை அதிகமாக இருக்கும், தீமை செய்தால் தீமையுடைய எடை அதிகமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் கடுகளவை கூட விட்டு வைக்க மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கின்றான், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ஒரு அறிவுரை சொல்றாங்க. அந்த நல்ல மனிதர் ஒரு அறிவுரை சொல்றாங்க. யா புனைய, என்னுடைய அருமை மகனே, ஒரே ஒரு கடுகு விதையினுடைய அளவிற்கு ஒரு பொருள் வானத்திலேயோ அல்லது பூமியிலேயோ பாறைக்கு அடியிலேயோ இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யஅதி பிஹல்லாஹு, அதை இறைவன் கொண்டு வந்து விடுவான். கடுகின் விதை அளவை இருந்தாலும் அந்த பொருளை கூட இறைவன் கண்காணிக்கக்கூடியவனாக அதை கொண்டு வரக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று நாம் சிறிய அளவு நன்மை செய்தாலும் பெரிய அளவு நன்மை செய்தாலும் அதை நிச்சயமாக இறைவன் நாளை மறுமையில் கொண்டு வரக்கூடியவனாக இருப்பான். யார் அணுவளவு ஒரு கடுகினுடைய விதை அளவு நன்மை செய்கிறார்களோ அதை அவர்கள் நாளை மறுமையில் பார்ப்பார்கள். யார் ஒரு அணு அளவு கடுகினுடைய விதை அளவு பாவத்தை செய்கிறார்களோ அதையும் நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கின்றான், வல் வஸ்னு, அந்நாளில் யௌமைதின், அந்நாளில் அந்த எடை போடுவது இருக்கிறது, மீசான் தராசில் நம்முடைய நன்மைகள் தீமைகள் எடை போடுவது இருக்கிறது, அல் ஹக்குன் உண்மையானது. ஃபமன் சகுலத் மவாசீனுஹு, எவனுடைய அந்த நன்மையினுடைய எடை அதிகரித்து விட்டதோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றி அடைவார்கள். வமன் ஹஃபத் மவாசீனுஹு, எவருடைய நன்மையினுடைய எடை குறைந்து விட்டதோ, ஃபஉலாயிக அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் ஃபீ ஜஹன்னம காலிதீன், அவர்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவார்கள். நாளை மறுமையில் அவர்கள் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார்கள் என்று இறைவன் சொல்கின்றார். அப்ப நாளை மறுமையில நம்முடைய நன்மைக்குடைய எடை அதிகமாகி விட்டது என்றால் நாம் வெற்றியாளர்கள், சொர்க்கவாசிகள். அதே தீமையான அதிகமாக தீமை செய்து இந்த உலகத்தில் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லாத செயல்களை இந்த உலகத்தில் நாம் செய்தோம் என்றால், தீமைகளிலே நம்முடைய வாழ்க்கை மூழ்கி இருந்தால், அதுவே செய்திருந்தால், நாளை மறுமையில் நம்முடைய தீமைக்கான எடை அதிகமாகி நாளை மறுமையில் நஷ்டவாதிகளாக நரகவாதிகளாக மாறிவிடுவோம். அப்படி மாறிவிட்டால் எந்த அளவிற்கு இறைவன் வேதனை தருவான் என்றால், தல்ஃபஹு உஜூஹுஹும் நார், அந்நாளில் மனிதர்களுடைய முகங்கள் எல்லாம் நெருப்பாக சூழப்பட்டிருக்கும். வஹும் ஃபீஹா காலிஹூன், அவர்கள் அதிலே விகாரமாக இருப்பார்கள். நன்மையினுடைய எடை குறைந்து தீமையினுடைய எடை அதிகமாகிய அந்த நபர்களுடைய முகமெல்லாம் அப்படி நெருப்பாக இருக்கும், நெருப்பு சுட்டு இருக்கும், விகாரமாக இருப்பாங்க. சாதாரண உலகத்தில் இருக்கக்கூடிய தீ ஒரு நெருப்பு நம் மீது பட்டாலே கொப்பளித்து போய்விடுகிறது. ஒரு மாதிரியா இருக்கு, வலிக்குது, போயிட்டு நம்ம மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் பார்ப்போம். ஆனா நாளில் போய் எந்த ஒரு மருத்துவரையும் தேட முடியாது, எந்த ஒரு மருத்துவமனையும் பார்க்க முடியாது. அப்ப அந்த நாள்ல நம்முடைய முகம் விகாரமாக கேவலமாக இருக்க கூடாது என்றால், இந்த நாளில் நாம் உயிரோடு பயணிக்கக்கூடிய இந்த உலகத்தில் நாம் நன்மைகளை சம்பாதிக்கக்கூடியவர்களாக, நல்லடியார்களாக வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஃபஅம்மா மன் சகுலத் மவாசீனுஹு, எவருடைய நன்மையினுடைய எடை அதிகமாகி இருக்கிறதோ, ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராலியா, அவர் திருப்தியான நல்ல ஒரு வாழ்க்கையில வாழக்கூடியவராக இருப்பார் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறக்கூடியவராக இருக்கின்றார். இப்படி இருக்கும் பொழுது அந்த மீசான் தராசுல நம்முடைய எடைகள் அதிகரிக்கக்கூடிய நேரத்துல நன்மைகளா தீமைகள் இரண்டுல ஏதாவது ஒண்ணு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மீசான் தராசை வைத்து ஒரு சம்பவத்தை, அழகான ஒரு சம்பவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. திடீர்னு அல்லாஹ்வுடைய தூதர் நபித்தோழர்கள் இருக்கும்போது சிரிச்சிடுறாங்க. நான் ஏன் சிரிச்சேன்னு தெரியுமா அப்படின்னு நபி தோழர் நபி அவர்கள் கேட்கிறாங்க. உடனே நபி தோழர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வும் அவங்களுடைய தூதரும் நன்கறிவார்கள், உங்களுக்கு தெரியல அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொல்லும் போது, நாளை மறுமையில் ஒரு மனிதன் வருவானா, அந்த மனிதன் கேட்பானா, ஆஹ் என்னுடைய அந்த அமல்களை எல்லாம் எடை போடு அப்படின்னு இறைவன் சொல்லும் பொழுது இறைவன் எடை போடுவான். அவனுடைய தீமையினுடைய எடை அதிகமாயிரும், அவன் நரகவாசியா மாறிடுவான். அப்போ மலக்குமார்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், இவனை அழைத்துட்டு போங்க, நரகத்துல போட்டு அவனை பொசுங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய நேரத்துல அந்த மனிதர் சொல்லுவார், இறைவா, அளவற்ற அருளாளனே, ஏதாவது ஏதாச்சும் ஒரு நன்மை இருக்கான்னு பாரு, நான் சொர்க்கவாசியா ஆகணுமே, நான் நன்மையை செஞ்சிருப்பேன், கொஞ்சம் பாரு. இறைவனுடைய ஏற்பாடு இப்படி ஒரு மாதிரியான ஒரு ஏற்பாடை இறைவன் செய்யக்கூடியவனாக இருப்பான். இப்படி சொல்லும் பொழுது இறைவன் டக்குன்னு மலக்குமார்கள்ட்ட சொல்லுவான், லா தஅஜலு லா தஅஜலு, அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க. இன்னமும் அது பக்கியலாகும், அவருக்கு ஒரு விஷயம் எஞ்சி இருக்கிறது. அவருக்காக ஒரு காடு தரப்படும், விசிட்டிங் கார்டு மாதிரி ஒரு காடு அங்க தரப்படும். அந்த காடுல பார்த்தா லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற ஏகத்துவ திருக்கலிமா எழுதியிருக்கும். இப்படி இருக்கும் பொழுது தூலகு அது வைக்கப்படும், மஹரஜுலி அந்த மனிதனுடன் அந்த ஒரே ஒரு காடு மட்டும் வைக்கப்படும், லா இலாஹா இல்லல்லாஹ் என்று எழுதியிருக்கும். அது வைக்கப்பட்ட உடனேயே அந்த நன்மைக்கான எடை அதிகரித்து தீமைக்கான எடைகள் எல்லாம் அப்படியே பறந்து போயிடும். இப்ப நன்மையினுடைய எடையை பார்த்தீங்களா? நாம சொல்லக்கூடிய ஒரே ஒரு கலிமா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன்தான் வணங்க தகுதியானவன், அவனுக்கு இணை இல்லை, துணை இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை, எந்த சமாதியும் இல்லை, எந்த தட்டு தகடு தாயத்தும் இல்லை, சூனியம் இல்லை. இப்படின்னு ஒரு ஏகத்துவ கொள்கை ஏந்தி வாழ்கின்றமே, அவனுக்கு அணுவளவும் ஒரு கடுகினுடைய விதையளவும் இணை வைக்காமல் இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து மரணித்தால் நாளை மறுமையில் அந்த நன்மைக்கான அந்த எடையை போடக்கூடிய அந்த தராசில் நம்முடைய எடைகள் அதிகரிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் அந்த எடை அதிகரிப்பதற்கு சொல்கிறார்கள், ஹம்சுன் மா அஸ்கர ஹுன்னா ஃபில் மீசான், மீசான் தராசில் அதிகமான நன்மைக்கான எடையை அதிகரிக்கக்கூடிய ஐந்து விஷயம் இருக்கிறது. ஒன்று, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் என்று சொல்ல வேறு இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த திருக்கலிமா. இன்னொன்னு வல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்லக்கூடிய இந்த ஜிக்ர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி, சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சும்மா இருக்கக்கூடிய நேரத்துல அதிகமா சொன்னா மீசான் தராசுல நன்மையை அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நாம குழந்தையை பெற்றெடுத்திருக்கோம், அந்த குழந்தை சிறு வயசுல இறந்து போயிருக்கும். இப்படி இருக்கும்போது பொறுமையா இருந்தா அவனுக்கும் நாளை மறுமையில் மீசான் தராசில் நன்மைக்கான எடை அதிகரிக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இப்போ இது வந்து தராசை வைத்து நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். நன்மையினுடைய எடை அதிகமாக இருந்தால் சொர்க்கவாசி, தீமையினுடைய எடை அதிகமாக இருந்தால் அவன் நரகவாசி, அவன் நஷ்டம் அடைந்து விடுவான் என்பதை நாம இதன் மூலம் புரிந்து கொள்ள முடியுது. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் இருக்கு. நஜ்வா திரைமறை விசாரணை என்ற ஒரு நாள் இருக்கு. நாளை மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியாரை தனியாக அழைப்பான். இறை நம்பிக்கையாளன யுதுனா அல் முஃமினு மின் ரப்பிஹி, தன்னுடைய இரட்சகனிடம் ஒரு இறை நம்பிக்கையாளன் அருகாமையில் இருப்பான். எல்லாருக்கும் விசாரணை நடக்கும், அனைவரும் பார்க்கும்படி அந்த விசாரணை நடக்கும். இந்த உலகத்தில் நாம் செய்த பாவங்கள், நாம் செய்த நன்மைகள், பல விஷயங்கள் நாளை விசாரணையில் நடக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது நாளை மறுமையில என்ன நடக்கும் அப்படின்னா, இறைவன் தன்னுடைய இறை நம்பிக்கையாளராக இருக்கக்கூடிய ஒரு அடியாரை மட்டும் அழைப்பான். அழைத்து திரைமறை விசாரணை செய்வான். அவனுக்கு இடையில ஒரு திரையை போட்டு விடுவான். போட்டு விட்டு இறைவன் சொல்வான், அடியானே அடியானே, இந்த உலகத்துல நீ இந்த பாவத்தை செஞ்சியே அப்படின்னு கேட்பான். அப்போ அந்த அடியான் சொல்லுவான், கொஞ்சம் கவனிங்க. அப்ப அந்த அடியான் சொல்லுவான், இறைவா ஆரிஃப், நான் அதை அறிவு அந்த பாவத்தை இந்த உலகத்துல செஞ்சேன் அப்படின்னு. மீண்டும் சொல்வான், ரப்பி ஆரிஃபு மர்ரத்தைனி, இறைவா நான் அந்த பாவத்தை அறிவேன் அப்படின்னு ரெண்டு தடவை அந்த அடியார் சொல்லுவான். இறைவன் சொல்லுவான், இந்த பாவத்தை நீ செய்தாயே இது ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது ஞாபகம் இருக்கு இறைவா அப்படின்னு சொல்லும் போது டக்குன்னு இறைவன் சொல்லுவான், இந்த உலகத்துல அந்த பாவத்தை யாருக்கும் தெரியாமல் மறைத்தேன். நாலு சோறு இருக்கக்கூடிய நேரத்தில் மக்களுடைய பார்வை படாமல் நீ அந்த பாவத்தை செய்தாய், அதை மறைத்தது நான் தான். நான் இல்லைன்னா ஊருக்கே பணம் போட்டு காட்டி இருப்பேன். ஆனாலும் அந்த பாவத்தை உனக்காக மறைச்சல்ல. இன்றைய தினம் நான் உன்னுடைய பாவத்தை சதர்துஹா ஃபி துன்யா, உலகத்துல எப்படி மறைச்சனோ வஅக்ஃபிர் லஹா லக, அதை உனக்கு நான் மன்னிக்கிறேன். அல் யௌம, இன்றைய தினம் உன்னுடைய அந்த நன்மைக்கான வேடம் சுருட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லி இறைவன் மன்னித்து விட்டுருவான். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை நமக்கு வேணும் என்று இறைவனிடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அத்தனை மக்கள் முன்னால் எல்லா நபிமார்களும் எல்லா உயிர் தியாகிகளும் நல்லவர்களும் இருக்கக்கூடிய நேரத்துல, கெட்டவர்கள் எல்லாம் ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய நேரத்துல இறைவன் நமக்கு மட்டும் ஒரு திரையை போட்டு நம்மிடத்துல விசாரிப்பான். இந்த பாவத்தை செய்தாயே ஞாபகம் இருப்பா இருக்கா என்று கேட்பான். அப்படிப்பட்ட இலகுவான ஒரு விசாரணையை நம்மிடத்துல கேட்க வேண்டும் என்று இறைவன்கிட்ட மன்றாடுங்க. யாருடைய அந்த விசாரணை துருவி துருவி இல்லாமல் லேசாக இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். யாருக்கு இறைவன் துருவி துருவி விசாரணை செய்கிறார்களோ அவர்கள் அப்படியே அந்த நாளில் நரகவாசிகளாக நஷ்டமடைந்தவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பிறகு சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையில ஒரு பாலம், சிராத், சிராத் என்றால் ஒரு பாலம். அந்த பாலம் வைக்கப்படும். இந்த பாலம் என்பது வலுக்கக்கூடியதாக, அதனுடைய சைடுல ஓரத்துல கொக்கிகள் முள் செடிகள் எல்லாம் மாட்டி இருக்கக்கூடியதாக இருக்கும். இறை நம்பிக்கை கொண்டிருந்தால், இந்த உலகத்தில் நன்மை செய்திருந்தால் அப்படியே கண்ணை மூடி திறப்பதற்கு முன்னால் அதை கடந்து விடுவான்.
இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்யுங்க, இறைவா இந்த சிராத்துல் முஸ்தகீம் அந்த பாலத்துல நான் விரைவாக கண்ணை மூடி திறப்பதற்குள் நான் சென்று சொர்க்கவாசிகளாக ஆகிவிடணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யுங்க. இன்னொரு சாரார் மின்னலை கொண்டு கடப்பார், இன்னொரு சாரார் குதிரை வேகமாக செல்வதை கொண்டு கடப்பார், இன்னொரு சாரார் ஒட்டகம் செல்வதை போன்று. இப்படி பொறுமையாக தவழ்ந்தாலும் சில பேர் போவாங்க, சில பேர் அப்படி சிக்கிக்குவாங்க. பாவத்தை செஞ்சாங்க இந்த உலகத்துல, இந்த உலகத்தை பாவிகளாக இறைவன் தடை செய்த, இறை தூதர்கள் தடை செய்த காரியத்தை மட்டும் நான் தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறையாக ஆக்கினார்களே, இப்படிப்பட்டவர்கள் அப்படியே போகும்போதே அந்த முள்ளுல மாட்டி சிக்கி சின்ன பின்னமாகி ஒரு மாதிரி ஒரு வழி பண்ணிடுவான் இறைவன். அப்படியே நரகத்துல விழுந்துருவாங்க, நரகவாசியா மாறிடுவாங்க. இந்த நிலைமை நமக்கு வந்து விடக்கூடாது என்பதற்காக இறைவன் அந்த நரகத்தை விட்டு அதிகமாக பாதுகாப்பு தேடுங்க. அந்த நரகனுடைய வேதனையை பார்த்தோம் என்றால் அந்த நரகத்தை விட்டு தூரமாக்கி இறைவா அப்படின்னு பிரார்த்தனை செய்வோம். அந்த அளவிற்கு கொடூரமானது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நெருப்புகளையும் ஒன்றிணைத்து வைத்தாலும் நரகத்தினுடைய நெருப்புக்கு ஈடாகாது. சாதாரணமா தீப்பெட்டி குச்சியில இருக்கக்கூடிய அந்த நெருப்பு நம்ம கையில பட்டாலே அப்படியே குதிக்கிறோம், துள்ளுறோம். சமையல் அறையில ஒரு எண்ணெய் கடுகு போடும் போது கடுகு பொரிந்து எண்ணெய் நம்ம மேல பட்டாலே கதறோம். இப்படி இருக்கக்கூடிய நம்முடைய உடல் தாங்க முடியல, அந்த நரக நெருப்பு எப்படி தாங்க முடியும்? இப்ப இறைவன் அந்த நரகத்தை விட்டு இறைவா என்னை தூரமாக்கி விடு, அந்த சொர்க்கத்தில் என்னை நுழைவிக்க செய்துவிடு, அந்த சொர்க்கவாசிகளில் ஒருவனாக இந்த உலகத்தில் நான் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யும். இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல அந்த சொர்க்கம் தான் நமக்கு இலக்கு, வேற எதுவுமே இல்லை. இந்த உலகத்துல பெரிய பெரிய பங்களாக்களை கட்டணும், வீடு வாசலை கட்டணும் அப்படின்னு இலக்கை வைத்து சுத்தி கொண்டிருக்கின்றோம். மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல இருக்கணும், செல்வங்களா இருக்கணும், நான் சுகபோகமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருக்கோம். ஆனா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் ஒரு நாள் அழியக்கூடியது. அல்லாஹ் அப்படியே காய்ந்த சருகுகள் எப்படி காற்றடித்தால் பறந்து சென்று விடுமோ அதே போன்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துகளும் எல்லா பொருட்களும் ஒரு நாள் அழியக்கூடியது. சாதாரண நிலநடுக்கம் ஏழு புள்ளி ஏழு அந்த சென்டிமீட்டர்ல வரக்கூடிய அந்த நிலநடுக்கத்தை கூட இந்த பூமி தாங்கிக்கல, அப்படியே பில்டிங்னா இடிஞ்சு விழுவுது. மக்கள் எல்லாம் அதை அலறிட்டு ஓடுறாங்க, பயப்படுறாங்க அதை பார்த்து. உலகம் அழியும் போது அதற்கு மேல ஒரு நிலநடுக்கம் ஏற்படும். உலகம் அழி அழிய போகுது என்றால் மிகப்பெரிய ஒரு மோசமான பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்கும். அப்ப உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருளும் அழியக்கூடியது. கஷ்டப்பட்டு கட்டக்கூடிய வீடு, கஷ்டப்பட்டு சேர்க்கக்கூடிய நகை, செல்வம் அனைத்தும் அழிந்துவிடும். மறுமையில இறைவன் தயாரிக்கக்கூடிய அந்த சொர்க்கம் நரகம் மட்டும்தான் நிரந்தரமா இருக்கும். அப்ப அந்த நரகவாசிகளாக ஆகிவிடக் கூடாது, சொர்க்கவாசிகளாக ஆக வேண்டும் என்று இறைவன் பிரார்த்தனை செய்யுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில சொர்க்கத்திற்காகவோ வாழ்ந்தாங்க. நபித்தோழர்களும் அப்படிதான் உருவாக்குனாங்க. எல்லா நபித்தோழர்களும் நாளை மறுமையில மிகப்பெரிய அந்தஸ்து கிடைச்சிட்டா போதும், அந்த சொர்க்கத்தை நான் அடைஞ்சிட்டா போதும், அதை விட வேறு எதுவுமே எனக்கு மிக மேலானது இல்லை என்று தன்னுடைய உலக வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி, அந்த நபி தோழர்கள் நபி தோழர்கள் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்ததை நாமெல்லாம் பக்கங்களை அந்த கிதாபுகளை புரட்டி பார்த்தால் நம்மையே மெய் சிலிர்க்க செய்து விடுகிறது. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அவங்களுடைய வாழ்க்கை வரலாறா பார்க்கணும். மக்காவுல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஏராளமான எதிர்ப்பு வருது. அந்த மக்காவுல வாழ முடியல. நபித்தோழர்கள் நபித்தோழர்கள் எல்லாம் ஹிஜ்ரத் செய்து மதீனாவை நோக்கி சென்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய மகனான ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் ஹிஜ்ரத் செய்வதற்காக அனுமதி அளிக்கிறார்கள். இப்படி போகக்கூடிய நேரத்துல அவர்களுடைய வயிற்றில் ஒரு சிசு இருக்கிறது. ஒட்டகத்துல பயணித்து செல்கிறார்கள். பாலைவன மண், சுடுமணல், சரியான உணவு இருக்காது, சரியான குடிபானம் இருக்காது. அந்த பாலைவன மண்ணிலே பயணித்து செல்லக்கூடிய அந்த நேரத்தில் எங்கிருந்தோ ஒரு காஃபிர், இஸ்லாமிய துரோகி இவ்வாறு குண அஸ்வத் எனக்கூடிய ஒரு கேடு கெட்டவன் என்ன செய்து வருகிறான் என்றால், ஒரு அம்பை எடுத்து ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எதன் மீது பயணம் செய்கிறார்களோ அந்த ஒட்டகத்தின் மீது அப்படியே வீசுகின்றான். அது அந்த ஒட்டகத்தை தாக்கி விடுகிறது. ஒட்டகம் நிலை தடுமாறி அப்படியே கீழே விழுந்து விடுகிறது. அதன் மேல் இருந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் கீழே விழுந்து விடுகிறார்கள். அந்த விழுந்த காரணத்தினால், அந்த அதிர்ச்சினால் அல்லகத் மாஃபி பத்ரிஹா, அவர்களுடைய வயிற்றில் எது இருந்ததோ அப்படிப்பட்ட சிசு கலந்து கலஞ்சி விட்டது. அப்படியே அந்த தாக்கத்தினால், அந்த அதிர்வினால் அப்படியே கலைந்து விட்டது. இந்த நிலைமை நமக்கு வந்தால் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, துடி துடிச்சு போயிருப்போம், அல்லாஹ்வை திட்டி இருப்போம். அவனுக்கு கண் இல்லையா, காது இல்லையா, எனக்கு மட்டும்தான் இந்த சோதனையை தரணுமா அப்படின்னு கேட்டிருப்போம். நம்முடைய ஈமானுடைய பலவீனம் அப்படி. ஆனால் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போனாங்க, பொறுமையை மேற்கொண்டார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டத்தை கொடுத்தார்கள். கைரு பனாத்தி, என்னுடைய மகள்களிலேயே நீ சிறந்தவள், என் மூலமாக சோதிக்கப்பட்ட இந்த இஸ்லாமிற்காக பல்வேறு சோதனையை தாங்கிக் கொண்ட மகள்களிலேயே நீ சிறந்தவள் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க. இப்படி இருந்தார்கள் அந்த சஹாபிய பெண்மணிகள். மறுமைக்காக தன்னுடைய இலக்கை வைத்து பயணித்தார்கள். தன்னுடைய சிசு, தன்னுடைய வாரிசு இந்த உலகத்தில் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் சொர்க்கத்தின் வாரிசாக ஆக வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு இலக்கோடு பயணித்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை வீடிலும் விளையாட்டிலும் இல்லை. நம்முடைய வாழ்க்கையை திருப்பி பாருங்க, இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், ட்விட்டர் இது போன்ற ஏராளமான வலைதளங்கள்ல புகைப்படத்தை போட்டுக் கொண்டு திரிகிறார்கள். கவர்ச்சியாக ஆடைகளை அணிந்து கொண்டு பிற மக்கள் பார்க்க வேண்டும், தன்னால் ஏற்க ஈர்க்கப்பட வேண்டும், ஏராளமான லைக் வர வேண்டும், ஃபாலோ வர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள்.
இப்படி இருக்கக்கூடிய பெண்களை உருவாக்குவதற்காக ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக அந்த மறுமைக்காக தியாகம் செய்தார்கள். அதே போன்று ஆண்களும் தியாகம் செய்தார்கள். நபித்தோழர்கள் ஹராம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் எடுத்துக்கொள்ளலாம். பிகர் மௌனா என்ற ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டிருப்போம். எழுபது காரிகள் இஸ்லாமிய மார்க்கத்தை கற்று திருமறை குர்ஆனை மனநமிட்டு வைத்திருக்கக்கூடியவர்கள். இங்கிருந்து ஒரு காஃபிர் வரான், வந்து எங்களுடைய பகுதியில இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்க பார்க்கணும், நானும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி அழைச்சிட்டு போயிடறான். பிகர் மௌனா எனக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல அந்த எழுபது காரிகளையும் அந்த குர்ஆனை மனனம் செய்தவர்களையும் அந்த காஃபிர்கள் கொன்று விடுகிறார்கள். அதில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் ஹராம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு அவர்கள். மிகப்பெரிய ஒரு அம்பினால், ஒரு ஈட்டினால் அவருடைய முதுகில் குத்தப்படுது. அந்த அம்பு, அந்த ஈட்டி அவருடைய வயிற்று பகுதி வழியாக வந்துடுது. பிதமி ஹாக்கதா, தன்னுடைய ரத்தத்தை இவ்வாறு எடுத்து ஃபனதஹு அலா ரஅசிஹி வ வஜ்ஹி, தன்னுடைய முகத்திலும் தன்னுடைய தலையிலும் அப்படியே தடவி கொண்டு சும்ம கால பிறகு கூறினார்கள், ஃபுஸ்து வ ரப்பில் கஅபா, அந்த காபாவுடைய ரட்சகன் மீது ஆணையாக நான் வெற்றி பெற்று விட்டேன். என்ன சொன்னாங்க அந்த வார்த்தையை பாருங்க. என்னை மிகப்பெரிய மருத்துவருக்கு அழைச்சிட்டு போங்க, மிகப்பெரிய ஒரு நபர்களுக்கு அழைச்சிட்டு போயிட்டு எனக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்க, எனக்கு சரி பண்ணுங்க, என்னுடைய மனைவியை விட்டு விட்டு வந்து விட்டேன், என்னுடைய பெற்றோர்களை விட்டு விட்டு வந்து விட்டேன், என்னுடைய நண்பர்களை விட்டு விட்டு வந்து விட்டேன், என்னுடைய பிள்ளைகளை எல்லாம் விட்டு விட்டு வந்து விட்டேன், என்னுடைய வீடு வாசல் சொத்து சுகம் அனைத்தையும் விட்டு விட்டு வந்து விட்டேன் என்று அந்த நேரத்தில் கதறினார்களா? கூப்பாடு போட்டார்களா? அவர்கள் சொன்ன வார்த்தை வீரத்தினுடைய வார்த்தை, சொர்க்கம் மட்டும்தான் தம்பி இலக்காக இருந்திருக்கிறது. அதனால் வந்த வார்த்தை காபா, காபாவுடைய இறைவன் மீது ஆணையாக நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொன்னார்கள். இப்படி சொர்க்கத்திற்காக, அந்த மறுமைக்காக அந்த நபித்தோழர்கள் வாழ்ந்தார்கள். அதே போன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையை அந்த நிரந்தரமாக நித்தியமாக இருக்கக்கூடிய, நினைத்தது எல்லாம் கிடைக்கக்கூடிய அந்த சொர்க்க வாழ்க்கைக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக, தான தர்மங்களை செய்யக்கூடியவர்களாக, நல்ல முறையில் மக்களிடத்தை இணக்கமாக சகோதரத்துவத்துடன் பழகக்கூடியவர்களாக, எந்த ஒரு விருப்புக்கும் வெறுப்புக்கும் ஆளாகாமல் ஏகத்துவம் கொள்கையை கொண்டிருக்கின்றோம். இதனால் நாம் சகோதர சகோதரிகளாக இருக்கின்றோம். அதனால் நமக்கு மத்தியில எந்த அளவிற்கு பிணக்கு ஏற்பட்டாலும் இந்த கொள்கையை விட்டு, இந்த இறை இல்லத்தை விட்டு செல்ல மாட்டேன் என்ற உறுதியோடு இந்த இறை இல்லத்திலிருந்து இறைவனை வணங்கி நன்மைகளை அதிகமாக சம்பாதித்து இந்த உலகத்தில் ஏகத்துவத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஒவ்வொருவரும் பாடுபடும். இங்க இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் கடமை. ஏகத்துவத்தை மக்களிடத்தில் சொல்வது வெறும் ஆலிம்களுடைய பொறுப்பு மட்டும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர்கள் இறுதி பேருரையில் கூறுகிறார்கள், பல்லிஹு அன்னி வலவ் ஆயத், என்னிடமிருந்து ஒரே ஒரு சின்ன ஒரு செய்தியை நீங்கள் பெற்றுக்கொண்டாலும் பிறருக்கு எடுத்து சொல்லுங்க.
அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு, முகமது நபி அவர்களுக்கு பிறகு எந்த ஒரு நபியும் வரமாட்டார்கள். அப்படிப்பட்ட தூதுத்துவ அந்த பணியை நாம் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தந்திருக்கிறாங்க. அப்ப சரியா செய்யணும்ல, அந்த கடமைக்காக நாளை மறுமையில அல்லாஹ்ட்ட விசாரிக்கப்படுவோம்ல. உனக்கு செல்வத்தை கொடுத்தேன், உயிரை கொடுத்தேன், என்னுடைய மார்க்கத்திற்காக நீ என்ன செய்தாய் என்று இறைவன் கேட்பானே. குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலின் அன் ரஅயத்தி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரி, உங்கள் பொறுப்புகளை குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். எப்படி பிள்ளைகளை மார்க்க கல்வியுடன் குர்ஆன் சுன்னாவுடன் வளர்த்தீர்களா என்று இறைவன் விசாரிப்பான். தன்னுடைய கணவனிடத்துல நல்ல முறையில் நடந்தாயா என்று இறைவன் பெண்களிடத்தில் விசாரிப்பான். அதே மாதிரி மனைவியிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டாயா என்று இறைவன் ஆண்களிடத்தில் விசாரிப்பான். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விசாரணையை இறைவன் வைத்திருக்கின்றான். அந்த விசாரணைக்கு சரியான ஒரு பதிலை நாம் தயார் பண்ண வேண்டும் என்றால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் அந்த மறுமைக்காக, இந்த மார்க்கத்திற்காக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலக இன்பத்தை ஓரம் கட்டி வைத்து விடுங்க. இந்த உலகத்துல வாழ வேணாம்னு சொல்லல, இன்பத்தை அனுபவிக்க வேண்டாம்னு சொல்லவில்லை. இந்த உலக வாழ்க்கையிலே மூ மூழ்கி இருக்க வேண்டாம், மறுமைதான் நிரந்தரம். அந்த மறுமைக்காக நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்வோம் என்ற ஒரு கோட்பாட்டுடன், ஒரு உறுதியுடன் நம்முடைய இந்த வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக ஏகத்துவ கொள்கையிலே இருந்து அதிலேயே உறுதியாக இருந்து நாளை மறுமையில் சோனத்தை அடையக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை இறைவன் தர வேண்டும். இப்படி இருக்கும் பொழுது இறுதியாக ரமலான் மாதம் நாளை பிறை தெரிந்து விட்டால் முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு இந்த இரவு தொழுகை இந்த மாதிரி பயானா நடக்க நடக்காது. ஆனா இவ்வளவு நாள் பல்வேறு உரைகளை நாம் எல்லாம் கேட்டு வந்தோம், இன்னும் கேட்க போகிறோம். மார்க்கம் சம்பந்தமா குர்ஆன் சுன்னாவை நமக்கு உரைப்பதற்கு பல்வேறு நபர்கள் இருக்கிறார்கள். அதில் சரியானதை தேர்வு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒருத்தன் ஒண்ணு சொல்றானா குர்ஆன் சுன்னாவில இருக்க அப்படின்னு கேட்டு விசாரிச்சு ஆய்வு செய்து உங்களுடைய வாழ்க்கையில அதை பின்பற்றுங்க. அவங்க சொல்லிட்டாங்க தொப்பி போட்டிருக்காங்க, ஜிப்பா போட்டிருக்கிறாங்க, அவங்க சொன்னா சரியாதான் இருக்கும், ஏன் முன்னோர்களுக்கு தெரியாத உங்களுக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு கேட்பாங்க. நம்பிடாதீங்க. நம்புனா நாளை மறுமையில வீணா போயிடும். அப்போ குர்ஆன் சுன்னாவை மட்டும் சொல்றாங்களா அப்படின்னு கேட்டு அந்த உரைகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களா இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர்கள் மக்களை சீர்திருத்துவதற்காக எடுத்த மிகப்பெரிய ஒரு ஆயுதம். பாவத்திலிருந்து நாம நீங்கி இருக்கணும்னா, பாவத்தை செய்யாமல் இருக்கணும்னா நமக்கு உரைக்கப்படக்கூடிய உரைகள் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களா இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு நவீனங்களால் சூழப்பட்ட ஒரு நவீன யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகத்தையே கைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. போன், மொபைல் போன் மூலமா உலகமே கையில இருக்கு. ஏராளமான தவறுகளை செய்யலாம், ஏராளமான பாவங்களான காரியங்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்போது நிலவி கொண்டிருக்கு. இந்த நேரத்துல பாவத்தை விட்டு நம்ம தூரமாகணும்னா, நன்மையை செய்யணும்னா நமக்கு சொல்லப்பட்ட அந்த உரைகள், மறுமையை பற்றி சொல்லப்பட்டது, அந்த மறுமை மஹ்ஷர் மைதானத்தின் மனிதனுடைய நிலையை பற்றி சொல்லப்பட்டது, இன்னும் நன்மைகளை பற்றி சொல்லப்பட்டது, இந்த தீமைகளை எல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டது. இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரைகள்ல ஒரு வார்த்தையை சொல்றாங்க, நான் பார்க்கிறத நீங்க பார்த்திருந்தீங்கன்னா குறைவாக சிரித்திருப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் அப்படின்னு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு நரகமெல்லாம் காட்டப்பட்டுச்சு. என்னென்ன தண்டனைகள் இருக்குன்னு அல்லாஹ்வுடைய தூதர்கள் அவர்கள் நேரடியாக பார்த்திருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது நபித்தோழர்கள்ட்ட இந்த ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க. நபித்தோழர்களுடைய உள்ளம் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்றால் அனைவரும் அப்படியே கீழே குனிந்து அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப இறை நம்பிக்கையாளர்களுக்கு உரைக்கப்படக்கூடிய உரைகள் நிச்சயமாக பயனளிக்கும். இறைவன் சொல்கின்றான், ஃபதக்கிர், நபியே அறிவுரை கூறுகிறார்கள், ஃபைன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அது பயனளிக்கும். நபி தோழர்களுக்கு உரையை உரைத்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதரர்கள், அது அவர்களுக்கு பயனளித்தது. ஆனால் இறை மறுப்பாளர்களுக்கு ஒருபோதும் பயனளிக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், அத்தாட்சிகளும் வசனங்களும் யார் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு பயனளிக்காது. ஃபிரௌனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தூதரை அனுப்பினான், மார்க்கத்தை சொல்வதற்காக, அந்த உரையை எடுத்து வைப்பதற்காக அனுப்பினான். ஒன்றல்ல, இரண்டு தூதர்களை அனுப்பினான். இரண்டு தூதர்களும் போய் மார்க்கத்தை சொன்னாங்க, ஆனாலும் அவனுக்கு பயனளிக்கல. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய பிள்ளைக்கு மார்க்கத்தை சொன்னாங்க, ஆனால் அந்த உரைகள் அவர்களுக்கு பயனளிக்கல. அல்லாஹ்வுடைய தூதர்கள் தன்னுடைய பெரிய தந்தையாக இருக்கக்கூடிய அபூ தாலிபுக்கு மார்க்கத்தை சொன்னாங்க, ஆனா பயனளிக்கல. இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு தான் பயனளிக்காது. நாம இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ்வை ஏகன் என்று அறிந்து புரிந்து உளமாற லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற ஏகத்துவ கொள்கையை ஏற்றிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நமக்கு உரைக்கப்படக்கூடிய எல்லா அறிவுரைகளையும் எல்லா எச்சரிக்கைகளும் பயன்படக்கூடிய பயன் தரக்கூடியதாக இருக்கும் இருக்கணும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.